ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ராஜ்மா கூட்டு பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு கிண்ண அளவு ராஜ்மா எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூடு மூணு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இது ரெண்டு செகண்ட் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வீட்டிலே அரைச்ச மசால் பொடி அதில் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் இப்போது நம்ம குக்கரில் எடுத்து வச்ச அந்த ராஜ்மாவை அந்த தண்ணியோடு அப்படியே ஊற்றிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். கிளறி விட்டு அடுப்பை ஹையில் வச்சு தண்ணி வற்றுனா போதும். ஏன்னா எல்லாமே நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். அதனால் தண்ணி வற்றுற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். அடுப்பை ஹையில் வச்சுக்கிடுவோம். நல்லா தண்ணி வற்றிருச்சு. இப்போது கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.